Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call double nine six two zero three six two zero three.
சீர்காழி அருகே அன்னை அஜ்மத் பீவி தர்கா எண்பத்தி நான்காவது ஆண்டு சந்தனக்கூடு கந்தூரி விழா கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் அனைத்து மதத்தினர் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மேலச்சாலை கிராமத்தில் அன்னை அஜ்மத் பீவி தர்கா அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் சந்தனக்கூடு விழா கொடியேற்றும் விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். எண்பத்தி நான்காவது ஆண்டு கொடியேற்றத்துடன் கந்தூரி விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து ஒரு வார காலம் சிறப்பு பாத்தியாக்கள் ஓதப்பட்டு முக்கிய நிகழ்ச்சியான சந்தனக்கூடு வைபவம் வருகிற ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு புதன்கிழமை அன்று விடிய காலை நான்கு மணிக்கு சந்தனம் பூசும் வைபவம் நடைபெறும். சிறப்பு தூவா ஓதி வழிபாடு நடைபெற்றது. இதில் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், கடலூர், சென்னை, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் கேரளா, ஆந்திரா என பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் சீடர்கள் பங்கேற்றனர். இந்த விழாவில் மதசார்பற்ற அனைத்து மதத்தினரும் திரளாக கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு வீட்டு மனையா? Call double nine six two zero three six two zero three.